தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு. ஆம், தமிழன் என்ற விதையை உலகில் எங்கு விதைத்தாலும் வளர்ந்து உயர்ந்து விருட்சமாகி விதைத்த இடத்திற்கு பெருமை சேர்க்கும் திறமை தமிழனுக்கு உண்டு. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் தனது அறிவுத் திறமையினாலும் அதீத உழைப்பாலும் வானளாவ உயர்ந்து நிற்கும் தமிழர்கள் தங்கள் சந்ததியினருக்கு வழிகாட்டவும் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு உற்சாகமூட்டவும் செய்யும் உன்னத முயற்சிதான் வெற்றித் தமிழர்கள்.
ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவங்களுக்கு தெரியும். It's very nice gentleman, very nice doctor, very helpful person. ஹெல்ப்ஃபுல்னா is helpful to everybody.
சிங்கப்பூர்லேயே கைராசியான doctor, சிங்கப்பூர்லேயே நம்பர் ஒன் doctor அவங்க தான்.
அண்ணன் தான் என்னை வளர்த்தது. அதனால் அந்த பாசம் வந்து எப்போவுமே இருக்கும். சிங்கப்பூர்லேயும் பெரிய ரெஸ்பெக்ட், இங்கேயும் இந்தியாவிலையும் பெரிய ரெஸ்பெக்ட்.
அப்பா வந்து சிங்கப்பூருக்கு பத்து வயசுல வந்தாங்க கப்பலில். Uh, it's a lot of hard work to build up the practice from scratch. Uh, he's one of the more famous pediatricians in Singapore, and usually a lot of Indian patients usually go to him for treatment.
அவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஹம்பிள், சத்தமாக பேச மாட்டார், அமைதியாக தான் பேசுவார். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு character.
Kind and understanding boss and a very good doctor.
ரொம்ப கைராசி உள்ள doctor, கோவப்பட மாட்டார்.
நான் கல்யாணம் பண்ண வந்த நாள்லேருந்து காலையில் ஏழு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. அன்னைக்கு பூரா வேலை பார்த்து, மறுநாள் வேலை பார்த்து, அதுக்கு அடுத்த நாள் வேலை பார்த்து, ஈவினிங் தான் திரும்பி, அதுக்கு அடுத்த நாள் தான் திரும்பி வருவாங்க.
இந்த மாதிரி குணாதிசயம் படைத்த ஒரு மனிதர் வந்து பார்ப்பது மிக அரிது.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலை அடுத்த கல்லலில் singapore இல்லம் என்று கேட்டால் தெரியாதவர்களே இல்லை. அப்படி பெயர் பெற்ற குடும்பத்தில் பிறந்து தனது ஒன்பதாவது வயதில் கல்வி கற்க singapore வந்தவர். தனது மருத்துவ கல்வியினை ஆஸ்திரேலியாவில் முடித்துவிட்டு மீண்டும் singapore வந்து குழந்தைகள் நல மருத்துவ சேவையினை இன்றும் தொடர்ந்து வருகிறார் Dr. K. Vellayappan.
இவருடைய சிறப்பு மருத்துவ சேவை குழந்தைகளின் ஆஸ்துமா தொடர்பானது. சிங்கப்பூரில் வாழும் தமிழர்கள் மட்டுமின்றி அனைத்து இன மக்கள் மத்தியிலும் கைராசி doctor என்ற நம்பிக்கையினை பெற்று சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் தொடங்கி இன்று வரை முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து பணி செய்து வரும் doctor Vellayappan மருத்துவம் பார்த்த குழந்தைகளின் எண்ணிக்கை சுமார் மூன்று லட்சத்திற்கும் மேலாகும். இவரிடம் மருத்துவம் பார்த்து கொண்ட குழந்தைகள் டாக்டர் வேலா போலவே நானும் doctor ஆவேன் என்று இவரை முன்னுதாரணமாக கொண்டு இன்று பலர் டாக்டர்களாக சிங்கப்பூரில் பணி செய்து வருபவர்களையும் நாம் காண முடிகிறது.
நான் வந்து இந்தியாவில் கல்லலில் பிறந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். நான் தான் மூத்த பையன். எனக்கு ரெண்டு தங்கச்சியும் ரெண்டு தம்பியும் இருக்காங்க. அங்கே பிறந்து வளர்ந்து அங்கே கல்லல்லே ஒரு திண்ண பள்ளிக்கூடத்தில் படித்தோம். படிச்சுட்டு நான் அவ்வளோவா நல்லா படிக்கல. அப்புறம் வந்து அதனால் என்னுடைய அப்பா வந்து சரி நீ ஹாஸ்டலுக்கு போனால் தான் நீ நல்லா படிப்ப அப்படின்னு சொல்லி என்னை வந்து என்னுடைய ஆறாவது வயசுலன்னு நினைக்கிறேன், திருப்பலாத்துறையில் வந்து திருச்சிக்கு பக்கத்தில் ராமகிருஷ்ணா மிஷன் இருக்குது, அங்கே கொண்டே ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்க. அங்கே ஒரு வருஷம் இருந்தேன். ஆனால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அந்த சின்ன பிள்ளையெல்லாம் அங்கே போய் இருக்கிறது. ஒரு வருஷம் படித்தோம். அங்கே வந்து காவிரி ஆற்றுல வந்து எங்களை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் குளிப்பாட்டுறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே ஒரு அந்த டயத்துல தான் நான் போயிருந்த டயத்தில் வந்து அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் கட்டியிருந்தாங்க. எங்கள் அங்கே தான் ஸ்விம்மிங் கற்றுக்கினேன். ஒரு வருஷம் இருந்தேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து சாப்பாடெல்லாம் கொஞ்சம் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. சரின்னு சொல்லிட்டு அங்கேயும் படிப்பு ஓரளவு தான் வந்தது. அதுக்கப்புறம் சரி எங்கள் அப்பா என்ன ஒழுங்காகவே படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை வீட்டுக்கு மதுரையில் வந்து கொண்டாந்து விட்டாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு சென்ட் ஜோசப் கான்வென்ட்டில் ஒரு வருஷம் படித்தேன். அங்கேயும் படிப்பு ரொம்ப சுமாராக தான் இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு அவ்வளோவா சரி இந்த என்ன படிப்பு ஒழுங்காகவே படிக்க மாட்டேங்கிறான். ஆனால் எனக்கு உறுதுணையாக இருந்தவங்க வந்து எங்கள் வந்து எங்கள் தாயாரினுடைய தகப்பனார். அவர் வந்து நீ நல்லா படிப்ப, நீ பெரிய ஆளாக வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு இருந்துக்கிட்டு இருக்கையில் சரி இவன் ஒழுங்காக படிக்கலைன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எங்கள் அப்பா வந்து இங்கே சிங்கப்பூரில் வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் என்னை வந்து சரி உன்னை அங்கேயே கூட்டிகிட்டு போய் அங்கேயாவது உன்னை நல்லா படிக்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரஜுலா கப்பல் நாகப்பட்டினத்துலேருந்து புறப்பட்டது இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அங்கே வந்து நாகப்பட்டினத்துலேருந்து நாங்கள் அந்த துறைமுகம் வந்து அங்கே வந்து கப்பலில் வந்து அதை அண்ட முடியாது, தூரத்துலேயே நிற்கும். ஒரு போட்டில் போய் மேலே ஏறி போகணும். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் இன்னொரு நாட்டுக்கு போக போகிறோமே அப்படிங்கிறது ஒரு நல்ல பூரிப்பாகவும் இருந்தது. என்னுடைய தோழன் லக்ஷ்மணன் அவன் என் கூட வந்தான், எங்கள் அப்பாவும் கூட வந்தாங்க. வந்துட்டு அது ஆறு நாள் பயணம். கப்பலில் வந்து கொஞ்சம் சீசிக்காக இருந்தது. முதல் துறைமுகம் வந்து பினாங். பினாங் வந்தோடனே அங்கே வந்து மற்ற எங்கள் சமூகத்தினர்லாம் வந்து எங்களை வந்து வரவேற்றாங்க. அங்கே ஒரு நாள் இருந்துட்டு மறுபடியும் கப்பலில் புறப்பட்டு சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இங்கே வந்த பொழுது எனக்கு ஒரு வார்த்தை இங்கிலீஷே தெரியாது. இங்கே எல்லாம் இங்கிலீஷ் தான் படிக்கணும். நாங்கள் வந்தது வந்து ஆகஸ்டில் வந்தோம். இங்கெல்லாம் பள்ளி வந்து ஆரம்பிக்கிறது ஜனவரியில் ஆரம்பிக்கும் ஒரு புது கிளாஸும். சரி, இந்த நாலு மாதத்தில் உனக்கு சரி நீ வந்து ஆங்கிலம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்க. சேர்த்துட்டு அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலத்தை படிச்சுட்டு அப்புறம் வாம்போ இங்கிலீஷ் ஸ்கூல்னு பிரைமரி மூணில் சேர்ந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில். அப்புறம் படிப்படியாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்டரி ஸ்கூல் வந்து பாட்லி செகண்டரி ஸ்கூல். அதை முடித்த பிறகு அப்போ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் முன்னேறி வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னும் அவ்வளவு நல்லா வரல. அப்புறம் சரி நீ என்ன படிக்கிற அப்படின்னு சொன்னாங்க, கேட்டாங்க. சரி நான் இன்ஜினியரிங் படிக்கணும். இன்ஜினியரிங் படிக்கணும்னா அந்த அந்த காலத்தில் வந்து சிங்கப்பூரில் வந்து இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி இல்லை. சரி அப்படின்னா உன்னை வந்து நான் வந்து நீ நான் கொஞ்சம் நான் அங்கேயே போய் நல்லா படி, இங்கே போய் சிட்னிக்கு அனுப்புகிறேன், உன்னை அங்கே போய் படின்னு சிட்னிக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. அங்கே மெட்ரிகுலேஷன் பண்ணிட்டு, மெட்ரிகுலேஷன் பண்ணையில் அங்கே உள்ள கரியர் அட்வைஸ்ன்னு இருப்பாங்க. நீ இன்ஜினியரிங்கை விட மருத்துவம் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லி. அங்கே போன பிறகு, அதாவது இன்னொரு நாட்டுக்கு போன பிறகு நம்மளாக தனியாக இருந்தோடனே ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைக்கு வரணும், நல்லா படிக்கணும்னு சொல்லி நல்லா படித்து முதல் மாணவனாக வந்தேன். அதனால் இப்போ சரி மருத்துவம் படிக்கலாம்னு சொன்னோடனே சிட்னி யூனிவர்சிட்டியில் ஓவர்சீஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆறு பேருக்கு தான் இடம். சரி அதை அப்ளை பண்ணணும்னு சொல்லி அப்ளை பண்ணேன், எனக்கு கிடச்சிருச்சு. கிடச்சோடனே அதாவது நாலு வருஷம்தான் எனக்கு அனுப்புகிறதா வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே பணமெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டாங்க தகப்பனார். ஆனால் இது ஆறு வருஷ படிப்பு அப்படின்னு பார்க்கையில சரின்னு சொல்லிட்டு நான் நல்லா படிக்க அந்த படிச்சுக்கின்றதுனால கொலம்போ பிளான் ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணேன். அதுவும் கிடச்சிருச்சு. கிடச்சி ஒரு ஆறு வருஷ படிப்பு அங்கே முடித்த பிறகு கொலம்போ பிளான் ஸ்காலர்ஷிப்பில் போனதெல்லாம் திரும்பி வந்து நம்ம சேவை செய்யணும் சிங்கப்பூருக்கு. அதுக்காண்டி எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மருத்துவ எம்பிபிஎஸ் டிகிரி கிடச்சிது. திரும்பி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இங்கே வந்து ஹவுஸ்மேன்ஷிப் பண்ணேன். ஹவுஸ்மேன்ஷிப்பில் மொதல் போஸ்டிங் வந்து குழந்தை மருத்துவம், பீடியாட்ரிக்ஸ். அதனுடைய ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் வந்து ப்ரொஃபஸர் ஓங் ஹாக் பூன், அருமையான ப்ரொஃபஸர். அவனுக்கு அவருக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருந்தது, எனக்கும் அவர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆறு மாதம் நல்லா சொல்லி கொடுத்தாரு. அதனால் எனக்கு மருத்துவத்தில், அதாவது குழந்தை மருத்துவத்தில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் ஆறு மாதம் பீடியாட்ரிக்ஸ், அதுக்கப்புறம் ஆறு மாதம் சர்ஜிக்கல் போஸ்டிங், அதுக்கப்புறம் மெடிக்கல் ஆஃபீஸர். அந்த மெடிக்கல் ஆஃபீஸராக வரும்போது அந்த காலத்தில் இராணுவத்தில் சேரணும். இராணுவ அந்த இந்த வயசு வந்தவங்கெல்லாம் இராணுவத்தில் இருக்கணும், நேஷ்னல் சர்வீஸ்னு சொல்லுவோம். அதனால் அது முடிஞ்ச பிறகு இராணுவத்தில் போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில், எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டில். அங்கே வந்து எங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்து கேப்டனுங்கிற பதவி கொடுத்து அங்கே ஸ்லேட்டார் ஏர்பேஸில் நான் மருத்துவராக இருந்தேன். அதுக்கிடையில் அங்கே வந்து ரெண்டு வருஷம் பண்ணணும். அதுக்கிடையில் எனக்கு வந்து குழந்தை மருத்துவத்துக்கு ட்ரைனிஷிப் கிடச்சிருச்சு. அதனால் அதை டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு நான் யூனிவர்சிட்டியில் சேர்ந்துட்டேன். யூனிவர்சிட்டியில் சேர்ந்து ப்ரொஃபஸர் ஓங்ஹாக் பூன் தான் எனக்கு வழிகாட்டி. அவர் தான் என்னுடைய குருன்னு சொல்லணும். அவர் தான் எனக்கு எல்லாம் இப்போ இருக்க, நான் இவ்வளவு நல்ல நிலைமையில் இருக்கிற காரணம் அந்த ப்ரொஃபஸர் ஓங்ஹாக் பூன் தான். படிச்சுட்டு அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முதுகலை கட்டுங்க முதுநிலை பட்டம் கிடைச்சிது, master of medicine in paediatrics ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அது வந்த பிறகு எனக்கு அங்கே லெக்சரர் போஸ்ட்டு கொடுத்துட்டாங்க நேஷ்னல் யூனிவர்சிட்டி ஆஃப் singapore இல். அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கையில் இன்னும் மேலே படிக்கணும்னு சொல்லிவிட்டு fellow of the Ross Royal Australian College of ஃபிசிஷியன்ஸ்னு அந்த ஒரு பட்டம் கிடைச்சிது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கிடைச்சிது. அப்புறம் அதுக்கிடையில் என்னை வந்து ஃப்ரான்ஸுக்கு வந்து இம்யூனாலஜி ட்ரைனிங்க்கு அனுப்புனாங்க மூணு மாதம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் லண்டனுக்கு கிரேட் ஆர்மன் ஸ்ட்ரீட்டில் போய் அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் ஆஸ்மாவை பற்றி மேற்கொண்டு நான் படித்தேன். படிச்சுட்டு திரும்பி வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அறுதி நான் வந்து யூனிவர்சிட்டியில் சேவை செஞ்சேன். அதுக்கடையில் என்னுடைய பாண்டெலாம் முடிஞ்சது. இந்த ஸ்காலர்ஷிப்பில் போனதுனால பன்னெண்டு வருஷம் பாண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சரி நானும் என்னுடைய என்னோட படித்த பையங்க, என்னோட எனக்கு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தவங்க அவங்கெல்லாம் வெளியில் ஒரு நம்ம வந்து ப்ரைவேட்டாக போவோம்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. நான் அந்த டயத்தில் வந்து இங்கே வந்து உங்களுக்கு தெரியும், singapore இல் வந்து எண்பது விழுக்காட்டினர் சீனர்கள், நம்ம வந்து ஏழு விழுக்காட்டினர் தான் இருக்கோம். சரி, நம்ம வெளியில் வந்தால் நம்மளுக்கு வந்து ஒழுங்காக நம்மளுக்கெல்லாம் இது பேஷண்ட்ஸ்லாம் வருவாங்களா என்னங்கிற ஒரு தயக்கம் இருந்தது. அது ஒரு சவாலாகவே இருந்தது. இருந்தாலும் இந்த என்னோட எனக்கு கீழே படித்த பையங்கள்லாம் வந்து நீ நல்லா பண்ணலாம், நீ எங்களோட சேரு அப்படின்னு சொல்லி இந்த கிளினிக்கு வந்தோம். பேபி அண்ட் சைல்டு கிளினிக்னு ஆரம்பித்தோம். ஆரம்பித்து நான் வந்து இந்த அமோக்கியோ கிளினிக்கில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சேர்ந்தேன். இப்போ இருக்க இந்த கிளினிக்கு. அதிலிருந்து இங்கே தனியார் பிரிவில் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து நான் குழந்தைகள் மட்டும்தான் பார்ப்போம். இது வந்து சில்ட்ரன்ஸ் கிளினிக்கு. குழந்தைகள் கை குழந்தையிலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் பார்ப்போம். இவங்களுக்கு ஏதாவது ரொம்ப முடியாமல் வந்துச்சுன்னா நம்ம வந்து இவங்களெல்லாம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணணும். மூணு ஹாஸ்பிட்டலில் நான் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். Mount Alvernia hospital, Thomson medical centre, Gleneagles hospital, Mount Elizabeth ஹாஸ்பிட்டலில் என்னுடைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க. இன்னும் நான் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதான் என்னுடைய பயணம் வந்து சின்ன பிள்ளையில நல்லா படிக்கலை, அதுக்கு எனக்கு உறுதுணையாக உற்சாகம் கொடுத்தது என்னுடைய த என்னுடைய தாயாரினுடைய தகப்பனார், என்னுடைய ஐயான்னு சொல்லுவோம், லக்ஷ்மண ஐயான்னு. அவங்க தான் நீ நல்லா படிப்ப, நல்லா படிப்ப, நல்லா வந்துடுவேன், ஃபஸ்ட்டாக வருவேன், பிரசிடெண்ட்டாக வருவேன் இப்படிலாம் சொன்னாங்க. இதுக்கிடையில் நான் வந்து இங்கே பிடியாட்ரிக் கம்யூனிட்டியில் அந்த singapore பீடியாட்ரிக் சொசைட்டின்னு இருக்குது. அதுக்கு வந்து பிரசிடெண்ட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இருந்தேன் ஒரு வருஷம். அந்த டயத்தில் பிரசிடென்ட் ஷியர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. நாங்கள் அவன் முன்னாள் தலைவர் டோனி டான் அவரும் தலைவராக இருந்தால் அவரும் வந்திருந்தாங்க. கல்யாணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆயிடுச்சு. என்னோட மனைவி பேர் சிகப்பி. எழுபத்தொன்னில் ஆயிடுச்சு. எனக்கு எழுபத்தி ரெண்டில் மூத்த பையன் பிறந்தான். எழுபத்தி மூணில் மக பிறந்தா. எழுபத்தி மூணில் அந்த டயத்தில் தான் நான் வந்து இந்த மாஸ்டர் ஆஃப் மெடிசன் பீடியாட்ரிக்ஸுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டயத்தில் அவங்களோட டயத்தை ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணவே முடியலை. ஏன்னா படிப்பு படிப்பு படிப்புன்னு தான். அந்த தேர்வு சமயத்தில் வந்து நான் வீட்டில் கூட இருக்கல, இன்னொரு இடத்துல ஒரு ஆறு மாதம் வெளியில் இருந்து படித்தேன். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் தொந்தரவு பண்ணுவாங்க, படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அதனால் என் மனைவி வந்து ரொம்ப பார்த்து பார்த்துக்கணும் பிள்ளைங்களை. அதுக்கப்புறம் நான் வந்து ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு லெக்சரர், சீனியர் லெக்சரர், அப்புறம் அந்த வெளியில் ப்ராக் பெரிய ப்ராக்டிஸ் வந்தோடனே கொஞ்சம் டைம் இருந்தது. அந்த டயத்தில் பிள்ளைங்களோட வெளிநாட்டுக்கு போகிறது, அவங்களோட டைம் பண்ணுறது, ஃபுட்பால் விளையாடுறது, இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். எனக்கு வந்து மூணு பிள்ளைங்க. மூத்தவன் பேர் சுப்பிரமணியம், ரெண்டாவது நாச்சியம்மி. அவங்க ரெண்டு பேரும் இப்போ அமெரிக்காவில் செல் பண்ணியிருக்காங்க. மூணாவது பையன் வந்து டாக்டர் பாலமுருகன், அவனும் என்னை மேலே டாக்டராக இருக்கான். பொண்ணு வந்து அக்கௌண்டன்ட்டு. மூத்த பையன் வந்து M B A graduate. அவங்க மூத்த பையனும் மகளும் அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த பையனுக்கும் அவனோட கூட படித்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான், டாக்டர் பாலமுருகன். அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. மொத்தம் எனக்கு ஆறு பேர குழந்தைங்க இருக்காங்க.
வந்து he's, he's usually tries to be very calm and he tries to assess the situation. Uh, and he's also a very people-oriented person. அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசி அவங்க வியூ பாயிண்ட்ஸை கேட்டு then he'll come to a decision. So he tries to include everyone in the decision making and tries to be very balanced in the decision making. Yeah. So um, அப்பவே I was inspired from a young age, seeing him be a doctor, that I also wanted to help other patients and other families. So that was, uh, அது வந்து இன்ஸ்பிரேஷன் இருந்துச்சு எனக்கு. ஸோ அது அது கொண்டுகிட்டு I studied hard and I also worked hard to achieve in a similar level to him. நான் இப்போ வந்து வேற தொழில், ஐ மீன் வேற சப் ஸ்பெஷாலிட்டியில் இருக்கேன், but I'm also trying to emulate him and be like him.
So I got to know Mama after uh, Bala and I decided to get married. I think after meeting his uh, Bala's parents, I understand how Bala is a wonderful person because uh, it shows, it really shows. Um, Mama is a very gentle, kind, patient uh, person, and I think through our interaction over the years,
You play with me toys. Ayah's the best ayah. I am, I am best ayah.
சரி, நான் வந்து இங்கே டாக்டர் இருந்தாலும் மற்ற என்னுடைய பேஷண்ட்ஸே ரொம்ப பேர் இப்போ டாக்டராக இருக்காங்க. அவங்க வந்து சரி நீ வரையில் பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, அல்லது நானே கேட்பேன், what you want to be when you want to grow up அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் சொல்கிறது ரொம்ப அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அவன் வந்து I want to be doctor Vela, not doctor, I want to be doctor Vela, இந்த மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது பேர் வந்து அவங்களுடைய இது ப்ரீ யூனிவர்சிட்டி முடித்தோடனே நான் வந்து மெடிசன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரமோ ஒரு மாதமோ வந்து நான் என்ன பண்ணுறேன்னு கைப்பழகிட்டு, ஏன்னா அவங்க வந்து இப்போ வந்து தேர்வுக்கெல்லாம் அவங்க வந்து எங்கெங்கே என்னென்ன பண்ணியிருக்காங்கெல்லாம் இருக்குது, படிப்பு மட்டும் பத்தாது. சரி, நான் டாக்டர் வேலாவோட இருந்தேன். அப்புறம் வந்து மற்ற ஓல்டேஜ் பீப்புள் அவங்களுக்கு போனேன். இந்த மாதிரிலாம் சொன்ன பிறகு தான் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி கிட்டத்தட்ட இப்போ கடந்த இப்போ கடந்த இருபது வருஷமாக என்னோட நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷமாக இங்கே இருக்கேன் இந்த கிளினிக்கில். அது என்னுடைய பேஷண்ட்ஸ்லாம் இப்போ நிறைய பேர் டாக்டர்ஸாக இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, இங்கே முப்பது வருஷம் இங்கே இருக்கிறதுனால நிறைய பிள்ளைங்களை பார்த்துருக்கேன். அவங்களுடைய என்னுடைய பேஷண்ட்ஸினுடைய பிள்ளைங்களை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்குது, நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களும் அந்த பெற்றோர்லாம் வந்தோடனே நான் வந்து இங்கே வந்து எனக்கு டாக்டர் எல்லாம் ஊசி போட்டார், இப்போ உனக்கு ஊசி போடுறாரு, நான் இந்த இடத்துல தான் படுத்திருந்தேன், நீ அந்த இடத்துல படுத்திருக்கிறேன். அந்த நினைவுகள்லாம் நல்ல நினைவுகளாக இருக்கு.
சிங்கப்பூரில் Dr. K. Vellayappan பற்றி மருத்துவ சேவை மூலம் அறிந்தவர்கள் ஒருபுறம் என்றால், இவரது சமய தொண்டின் மூலம் அறிந்தவர்கள் மறுபுறம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிங்கப்பூர் தண்டாயுதபாணி ஆலயத்தின் அறங்காவலர் குழு தலைவர் பொறுப்பு, இரண்டாயிரத்தி எட்டில் சிங்கப்பூர் இந்து அறக்கட்டளை வாரியத்தின் உறுப்பினர், இரண்டாயிரத்தி பத்தில் சவுத் பிரிட்ஜ் ரோடு மாரியம்மன் ஆலயத்தின் தலைவர் பொறுப்பு, இரண்டாயிரத்தி பதினான்கில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலின் தலைவர் பொறுப்பு என பல பொறுப்புகளை ஏற்று சமய தொண்டினை திறம்பட செய்து வருகின்றார். இவர் தலைவர் பொறுப்பில் உள்ள சமயத்தில்தான் லயன் சிட்டி விநாயகர் ஆலயத்தின் குடமுழுக்கும் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலின் குடமுழுக்கும் சிறப்பாக செய்து முடித்தார். குறிப்பாக ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய கும்பாபிஷேகம் சிங்கப்பூரே வியக்கும் வண்ணம் செய்து அனைவரின் அன்பிற்கும் பாராட்டிற்கும் உரியவரானார்.
ரெண்டு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப மலப்பாக இருந்தது. எப்படி இது நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு கொஞ்சம் மலப்பாக இருந்தது. ஆனால் அவங்களும் ரொம்ப க ரொம்ப முயற்சி பண்ணாங்க. அவங்க கூட இருந்த அவங்க ஒரு டீம் ஒர்க் அது. அவங்களோட வேலை பார்த்தவங்களும் எல்லாரும் அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்தாங்க. பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பிரதமரே வந்து பாராட்டினார். அவர் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். உலகம் பூரா அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்தேன்னு சொல்லி சொல்லையில எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது.
ஆலய நிர்வாகத்தில் அவர் ரொம்ப ஈடுபட்டவர், பல ஆண்டு அனுபவம் வாய்ந்தவர். அவருடைய குழுவில் நாங்கள் இடம்பெற்றது எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அவருடன் சேர்ந்து பணியாற்றியது. அவர் வந்து அவர் குழு உறுப்பினர்கள் மேலே வந்து சிறந்த நம்பிக்கை வைத்திருப்பார். அவர் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் கரெக்டாக சரியாக நடக்கும் என்று. அது மட்டுமல்லாமல் அவர் வந்து எங்ககிட்ட நம்மள வந்து எங்ககிட்ட வந்து பழகும் போது தரம் பார்ப்பதில்லை. நான் தான் தலைவர், நீங்கள்லாம் எனக்கு தொண்டு ஊழியர்கள், அப்படிலாம் பார்க்கறதில்ல. சரிசமமாக இருப்பார், சரிசமமாக பழகுவார்.
இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸ் ஆஃப் நகரத்தார்னு சிங்கப்பூரில் முதல் முதல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கு எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் தான் தலைவராக போட்டு இருந்து அதை நடத்துனாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா செட்டியார்களும் அதில் கலந்துக்கிட்டாங்க. வியா பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாரும் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு இங்கே இருக்கிற அமைச்சர், சிங்கப்பூர் அமைச்சர் வந்து சட்ட உள்துறை அமைச்சர் க சண்முகமும் கலந்துக்கிட்டாங்க. அது ரொம்ப நல்ல விதமாக நடந்து முடிஞ்சதுனால வருஷா வருஷம் ஒவ்வொரு ஊரில் செய்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன். முடிவு பண்ணி துபாயில், கோயம்புத்தூரில் எல்லா ஊர்லேயும் இப்போ நடந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஆரம்பமாக அவங்க வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு அதை ஆரம்பித்து வச்சாங்க.
அண்ணன் வந்து எனக்கு நான் முதல்ல டாக்டர்னு நினைக்க மாட்டேன். அண்ணனை பார்த்தா அந்த பாசத்தில் அண்ணன் தான். அதை doctor நல்லா ப ப்ரொஃபஷனில் நல்லா பண்ணிட்டாங்க. அது எனக்கு தெரியும். அவங்களோட திறமை வந்து நல்ல திறமை. அது சிங்கப்பூரில் கவர்மெண்டில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தாங்க, ப்ரொஃபஸர் ஆனாங்க யூனிவர்சிட்டியில். அதுக்கப்புறம் ப்ரைவேட் கிளினிக்கில் அவங்க ஏர்லியர் பீடியாட்ரிஷன் ஆரம்பித்து அந்த கிளினிக் தான் number one clinic Singa pediatric clinic in Singapore.
அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும் ஒரு பீடியாட்ரிஷனாக. எங்களுக்கு பிடிச்ச ஒரு குணம் வந்து அவர் ரொம்ப ஹம்பலாக இருப்பார், ரொம்ப down to earth as a boss. And நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கூட அவரை தான் பார்த்தேன். ஸோ அவரை பார்த்து இப்போ நான் அவருக்காக நான் ஒரு அவரோட நர்ஸாக நான் வேலை செய்கிறேன்.
ரொம்ப ஹம்பலானவர். அவர் வந்து மற்றவருக்கு தீங்கு நினைக்காம எல்லாரு எல்லாருக்கும் நல்லதே நினைச்சு நல்லதே செய்கிறவர். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட அவர் வந்து ஒரு நல்ல மனுஷனா எல்லாருக்கும் நல்லதே நல்லதே செஞ்சுட்டு இருக்காரு. கிளினிக்ல மட்டும் இல்லாமல் அவர் வந்து கோயிலையும் உதவி செஞ்சுட்டு இருக்காரு.
அதாவது இக்காலத்து இளைஞர்கள் வந்து நம்ம பெற்றோர்களுக்கு நன்றி பாராட்டணும். அவங்க வந்து பெற்றோர்கள் வந்து நம்ம வந்து நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்லா படிக்கணும், நல்லா சிறந்து வாழணும்னு தான் எல்லாரும் விரும்புவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் வளர்க்கிற விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் அவங்களுடைய எண்ணம் வந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிறது தான். அதனால அவங்க சொல்கிறபடி நடந்து அவங்கள நன்றி பாராட்டி நம்ம சமய உணர்ச்சியிலையும் எல்லாரும் ஈடுபடணும். இப்போ வந்து singapore பொறுத்தவரை நாலு சமூகங்கள் இருக்கு. சீன சமூகம், இந்திய சமூகம், மலாய் சமூகம், யூரேஷியன்ஸு, மற்ற இனத்தவர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரிலிஜன்ஸ் இருக்கலாம். நம்ம இந்துக்கள், முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் எல்லாரோடையும் நம்ம வந்து நல்லிணக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம நம்ம கவர்மெண்ட்டு அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுது. அதே மாதிரி நம்மளும் இருக்கணும். நம்ம வந்து விடாமுயற்சி இருக்கணும். அதாவது ஒரு எடுத்தோம்னா ஒரு சில இதில் தோல்வி அடையலாம். தோல்வியே முதல் படியாக இருக்கும் நம்ம வெற்றிக்கு. அதனால் நீங்கள் வந்து விடாமுயற்சி, அந்த விடாமுயற்சியோடு நீங்கள் வந்து நல்ல கடின உழைப்பு, நம்மளால் முடியும், ஒரு தன்னம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியம் இளைஞர்களுக்கு. அவங்க நீங்கள் நினைத்ததை நீங்கள் சாதிக்கலாம், நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க.